Hello friends, welcome to Ameera's Kitchen. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா லூலூ மால் தாங்க. வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. நானும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் திருப்பூர் வந்தால் போய் பார்க்கணுன்னு. கோயம்புத்தூருக்கு வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி தான் வந்தோம் கோயம்புத்தூருக்கு. போய் பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லி போனோங்க. இது என்ட்ரன்ஸு, உள்ளே போகலாங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. போனால் நல்ல டைம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லா ஐட்டமும் A to Z எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கிது. காசுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க பொருட்கள் எல்லாமே. கம்மியிலையும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரெஞ்ச் சிப்ஸ்லேருந்து ஃபிங்கர் சிப்ஸ்லேருந்து அம்புட்டுமே உங்களுக்கு வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. எல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம் எல்லாமே. ஃப்ரெஞ்சு ஃப்ரைலாம் நல்லாயிருக்கு. நாங்கள் அதான் வாங்கினோம். வீட்டில் வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சா ரெடி ஆயிரும். சமோசா சீட்டு, ஃப்ரூட்ஸு எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இங்கே நொங்கெல்லாம் வச்சுருக்காங்கங்க, எடுத்து பார்க்கலாங்க. 44 ரூபாயா இந்த நொங்கோட ரேட்டு. ஃபிஷ்ஷெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. நமக்கு எந்த வகை மீன் வேணாலும் வாங்கிக்கலாம், நல்லா இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்றாங்க உள்ளேயே. நல்லா நான்வெஜ் ஐட்டம்லாம் நல்லா சாப்பிட்றவங்க இங்கே நல்லா வாங்கலாம். உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அம்புட்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. மீன் நம்ம வந்து செய்ய தெரியாதவங்களாம் இங்கே மசாலா தடவியே வச்சுருக்காங்கங்க. அதை வாங்கிட்டு போய் நம்ம தவாவில் போட்டு பொரிச்சுக்கலாங்க. அது மாதிரி இருக்குது. காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இந்த மீன் தாங்க இருக்கிறதுலே காஸ்ட்லியான மீன். 2650 ரூபா. சிக்கன் பார்த்திங்கன்னா சிக்கன் அதே மாதிரி தான். முழு சிக்கன் வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த ஸ்கின்னோடையும் வாங்கிக்கலாம், ஸ்கின் இல்லாமையும் வாங்கிக்கலாம். காடை எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்கங்க. நல்லா கவர் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
இதுலேயே நீங்கள் வந்து மசாலா தடவியும் வச்சுருக்காங்க. என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ எல்லா ஃப்ளேவர் நம்ம வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சான்ஸு தான், ஈஸியாக செஞ்சுக்கலாம் வாங்கிட்டு போய். இங்கே பாருங்களேன், ஈரல் வகை எல்லா ஈரலும், மட்டன் சிக்கன் எல்லாமே ஈரல் எடுத்து வச்சுருக்காங்க. அதுலேயும் மசாலா தடவி வச்சுருக்காங்க. இந்த நெஞ்செலும்பு, இந்த மட்டனோட அந்த ஐட்டம்லாம் இருக்குது. ஆட்டோட நாக்கு வச்சுருப்பாங்க, காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. கீழே இருக்கிறது சுத்து கொழுப்பு ஈரல். ஆனால் சுத்து கொழுப்புலாம் நம்ம ஊரில் கொஞ்சோண்டு தருவாங்க. இங்கே ஒரு பாக்ஸே 100 ரூபாய் என்னமோ தான், பரவாயில்ல. இதான் ஆட்டோட நாக்கு, இது ஈரல், சிக்கனோட ஈரல். மட்டனோட லெக் பீஸ் பாருங்கள். மட்டனும் நார்மல் இருக்குது, நம்ம கடையில் வாங்குறத விட இங்கே கம்மி தான். நான்வெஜ் ஐட்டம்னால் ரொம்பவும் கம்மி தான் என்னைய பொறுத்தளவு. மட்டன் பாருங்களேன், மசாலா தூள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.